Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இப்போ வந்து நம்ம ஆழ் மனதில் கவலை நிறையா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ வந்து அதை தீர்க்கக்கூடிய ஒரு முத்திரை பயிற்சி நீங்கள் ஏற்கனவே செய்துட்டு இருக்க முத்திரைகளை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ நேர நிமிர்ந்து அமர்ந்திருக்காங்க. கைகளை வந்து தியான முத்திரையில் வச்சுருக்காங்க. கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இடது கை உள்ளங்கையின் மேலே வலது கையின் உள்ளங்கையை வச்சுருக்காங்க. கைகளை மடியில் வச்சுக்கோங்க மேம். இந்த தியான முத்திரை வச்சுக்கிட்டே முதல்ல நேரம் நிமிர்ந்து அமர்ந்திருக்காங்க. முதுகு தண்டு நேரம் இருக்கணும். ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் உட்காந்துருக்காங்க. அவங்க எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. மற்றொரு எண்ணத்தால் இந்த கை விரல்களில் கொடுத்துருக்க இந்த அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. இடது கை உள்ளங்கை மேலே வலது கை உள்ளங்கை வச்சுருக்காங்களா, அந்த அழுத்தத்தை அப்படியே வாட்ச் பண்ணுறாங்க. இது மாதிரி ஒரு 15 செகண்ட்ஸ் கிட்டக்க இருந்துக்கங்க. அடுத்து மேம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கைகளை சின்முத்திரையில் வச்சுறாங்க. சின்முத்திரை வந்து வலதுகை பெருவிரலின் நுனியோட ஆள்காட்டின் விரலோட நுனி சேர்ந்துருக்கு. அதே மாதிரி தான் இடகையிலையும் இந்த தம்போட இண்டெக்ஸ் ஃபிங்கரோட நுனியை சேர்த்து வச்சுருக்காங்க. இந்த சின்முத்திரை வந்து நம்ம எண்ணங்களை சரி செய்து நம்மளை சரியான பாதைக்கு நம்மளை கூட்டி கொண்டு போகக்கூடிய ஒரு முத்திரை தான். நம்ம எண்ணங்களை வந்து சரி செய்யும். ஸோ நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா கிடைக்கும். செகண்ட் பார்த்திங்கன்னா மன அமைதி நிறைய கிடைக்கும். இந்த சின்முத்திரை செய்கிறப்ப மனம் வந்து ஒரு நிலைப்படும். இப்போ அவங்களோட எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே மற்றொரு எண்ணத்தால் இந்த கை விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மேம் மெதுவாக கை ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்து வந்து உஷாஷ் முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல்களை சேர்க்குறாங்க. 10 விரல்களையும் இணைச்சு லெஃப்ட் ஹேண்ட் தம்பு மேலே ரைட் ஹேண்ட் தம்பு வச்சுருக்காங்க. இந்த உஷாஷ் முத்திரையோட ஒரு பவர் பார்த்திங்கன்னா, உஷாஷ் முத்திரையோட ஒரு எனர்ஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேம் மடியில் வச்சுக்கோங்க கைகளை ரிலாக்ஸாக. அதாவது நம்ம ஆழ் மனதில் ரொம்ப நாளாக கவலை இருக்கும். நமக்கு மறக்க முடியாத ஏதாச்சும் ஒரு சில எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து தேவையில்லை இல்லாததாக இருக்கும். ஆனால் நம்மளால் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சில எண்ணங்கள், ஒரு கவலைகள் இருக்கிறப்ப இந்த மாதிரி முத்திரைகளை நம்ம செஞ்சுட்டு, அதுவும் மெயினாக இந்த உஷாஷ் முத்திரையை ஒரு குறைஞ்சது 3 மினிட்ஸ் ஆச்சு இந்த உஷாஷ் முத்திரையில் இருக்கணும். இந்த முத்திரைகளை செஞ்சுட்டு நம்ம வந்து காலையில், மத்தியானம், நைட்டு 3 தடவையும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையிலையும் சாயங்காலமும் ஒரு 3 மினிட்ஸ், ஒவ்வொரு முத்திரையும் 3 மினிட்ஸில் இருந்துக்கலாம். நான் வீடியோக்கோசரம் டைம் கவுண்டிங் கொடுத்துருந்தேன்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த முதிரை செய்யணும். இந்த முதிரைகள் பயிற்சிகளை செய்யணும். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம ஆழ் மனதில் இருக்க கவலைகள் வந்து காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு இந்த முதிரையோட பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குது. நம்ம மனது ஒருநிலைப்படுறதுனால நம்ம வாழ்க்கையில் அளவற்ற சந்தோஷத்தோடு இருக்கலாம். நம்ம லைஃப்பில் ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am. Thank you.
Thank you ma'am.